இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
ஆடி மாசம் வந்தாச்சு, ஆடி தள்ளுபடியும் தொடங்கியாச்சு. ஆனா ஆடி தள்ளுபடி ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, தங்க நகைக்கும் உண்டு. ஆமாங்க, நம்ம புதுச்சேரி நேரு வீதியில இருக்க சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில ஆடி மாதத்தை ஒட்டி தங்கமான ஆடி சேல் துவங்கியிருக்காங்க. பொதுவாகவே தங்க நகை வாங்கணும்னா உடனே நம்ம மனசுல தோன்றது பல ஆண்டு காலமா தங்க நகை விற்பனையில மக்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் நகைகளை குறைந்த சேதாரத்துல மன நிறைவான சேவையோட விற்பனை செஞ்சுட்டு வர நம்ம சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரி தான். இப்போ ஆடி மாத சிறப்பு தள்ளுபடியும் அறிவிச்சிருக்காங்க நம்ம சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரி. அதுலயும் கடகடன்னு ஏறின தங்கம் விலை இப்போ தட தடன்னு குறைஞ்சிருக்கு. அதனால நம்ம புதுச்சேரி சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில ரெண்டு கல்லுல ஒரு மாங்கான்னு சொல்றது போல டபுள் டமாக்கா தான். அதாவது ஆடி மாத தள்ளுபடியா சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில தங்க நகைகளுக்கு 50% தள்ளுபடி கொடுக்கறாங்க. அதே போல வெள்ளி பொருட்களுக்கும் ஆஃபர் உண்டுங்க. அது என்னன்னா, 1 கிலோ வெள்ளிக்கு 5000 ரூபாய் தள்ளுபடியும் 1 கிராம் வெள்ளிக்கு 5 ரூபாய் தள்ளுபடியும் கொடுக்கறாங்க. ஒரு பக்கம் தங்கம் விலை குறைஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் சிவவள்ளி விலாஸ்ல தள்ளுபடி. இப்ப சொல்லுங்க, இது டபுள் டமாக்கா தானே? இன்னொரு விஷயம், இந்த சலுகை ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் தாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.